இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு கல்வியாண்டுல பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு கல்லூரியில் சேர இருக்கும் மாணவர்கள் மற்றும் அவருடைய பெற்றோர்களுக்கு ஒரு அருமையான வீடியோ இந்த வீடியோ. இந்த வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா இடஒதுக்கீடு, ரிசர்வேஷனை பத்தி தான் பேச போறோம். எதுக்காக இதை பத்தி நம்ம பேசணும்? நம்ம ஒரு கல்லூரியில சேர போறோம்னா இதை பத்தி எல்லாமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இதை பத்தி கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது தமிழ்நாட்டுல ஒரு reservation கடைபிடிக்கப்படுது, இந்திய லெவல்ல ஒரு reservation கடைபிடிக்கப்படுது. இதை பத்தி எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா இதை பத்தி நம்ம எதுக்கு தெரிஞ்சுக்கணும்? நம்ம ஒரு கல்லூரியில சேரணும்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க புத்திசாலி, சரியா? இதை பத்தி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போறேன். அதனால மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உயர்கல்வியில நீங்க ஒரு தலை சிறந்த கல்லூரியில போய் சேருவதற்கு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து விட்டு என்னென்ன வழிகள் இருக்கோ எல்லாத்தையும் நம்ம சேனல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பதிவு பண்ண போறோம். மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello டிடிஜிஸ். அதாவதுங்க, இந்த reservation, இடஒதுக்கீடு இது எதுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் விட இது இந்தியால கடைபிடிச்சிட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டிலையும் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. இதுல நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா reservation கடைபிடிக்கப்படுது, இந்திய லெவல்ல ஒரு reservation கடைபிடிக்கப்படுது. இதுல நம்ம தமிழ்நாட்டுல இப்ப நீங்க ஒரு பன்னிரெண்டாம் வகுப்பு எந்த ஸ்கூல்ல வேணாலும் படிச்சுட்டு இருக்கலாம். அதாவது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கலாம், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் அரசு பள்ளிகள், அதுக்கப்புறம் அரசு உதவி பெறும் பள்ளிகள், அப்புறம் அது ஒரு தனியார் பள்ளிகள். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நீங்க சிபிஎஸ்சியோ இல்ல ஐசிஎஸ்சியோ ஏதோ ஒண்ணு எந்த போர்டுல வேணாலும் நீங்க படிக்கலாம். நீங்க எங்க படிச்சாலும் இந்த reservation அடிப்படையில நீங்க ஒரு கல்லூரிக்குள்ள போனாதான் அது அரசு, அதாவது அரசுக்கு கீழே ஒதுக்கீடு பண்ண ஒரு இடத்துல சேரணும்னா இந்த ஒதுக்கீடின் அடிப்படையில போனா மட்டும்தான் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். சரி, ஓகே. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ரிசர்வேஷனை பத்தி ஃபர்ஸ்ட் பேசுவோம், அப்புறம் இந்தியால இருக்கக்கூடிய ரிசர்வேஷனை பத்தி பேசலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், நீங்க ஏதாவது ஒரு கம்யூனிட்டியா இருப்பீங்க. இதை பத்தி எல்லாம் ஸ்கூல்ல அவ்வளவுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. பேரண்ட்ஸுக்கும் கூட தெரியும், ஆனா இதை பத்தி கொஞ்சம் ஆழ்ந்து அவங்க சிந்திக்க மாட்டாங்க. அதாவது தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் O C, B C, B C M, M B C, S C, S C A, S T இந்த கம்யூனிட்டிகள் தான் இருக்கு. ஓசி மீன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் காம்படிஷன் வச்சுக்கலாம். இந்த முப்பத்தி ஒரு சதவீதம் இருக்கு பாத்தீங்களா, ஓசிக்கு முப்பத்தி ஒரு சதவீதம், பிசிக்கு இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம், பிசிஎம்முக்கு மூணு புள்ளி அஞ்சு சதவீதம், எம்பிசிக்கு இருபது சதவீதம், எஸ்சிக்கு பதினஞ்சு சதவீதம், எஸ்சிஏக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு சதவீதம், எஸ்டிக்கு ஒரு சதவீதம். இதன் அடிப்படையில தான் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய, அதாவது நீங்க ஏதாவது ஒரு இப்ப பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சு விட்டு ஏதாவது ஒண்ணு படிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஒரு எம்பிபிஎஸ் ஒரு எம்பிபிஎஸ் படிக்கணும்னு வச்சுங்க. தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு உங்களுக்கு மருத்துவ கல்லூரிகள் இருக்கு. அதுக்குள்ளெல்லாம் போகணும்னா இந்த இடஒதுக்கீடு அடிப்படையில தான் உங்களுக்கு சீட்டு வழங்கப்படுது.
அதை நான் எப்படின்னு சொல்றேன், இந்த இடஒதுக்கீடு என்பது இன்ஜினியரிங், நீங்க ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு தலை சிறந்த ஒரு ஒரு கல்லூரிக்குள்ள போகணும்னா இந்த இடஒதுக்கீடு கடைபிடிக்கப்படுது. வேலை வாய்ப்புகளும் கூட எல்லாத்துக்குமே இதுதான் கடைபிடிக்கப்படுது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு அக்ரிகல்ச்சர் படிக்கணும் அப்படின்னா அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடஒதுக்கீடு இந்த இடஒதுக்கீடின் அடிப்படையில தான் உங்களுக்கு சீட்டு வழங்கப்படுது. அதே போல நீங்க ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணணும்னாலும் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணனாலும் இந்த இடஒதுக்கீடு தான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேராமெடிக்கல் கவுன்சிலிங்கா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லா லா கவுன்சிலிங்கா இருக்கட்டும், எந்த கவுன்சிலிங் வேணாலும் வச்சுங்க. நீங்க பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து விட்டு நீங்க ஒரு அரசு சார்ந்த ஒரு அரசு இடஒதுக்கீட்டுல ஒரு தனியார் கல்லூரியில இருக்கக்கூடிய அரசு ஒதுக்கீடு இடங்களோ இல்ல அதாவது வந்து பாத்தீங்கன்னா அரசு கல்லூரியில இருக்கக்கூடிய அரசு அந்த இடஒதுக்கீடுல இருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்க படிக்கணும்னா இந்த முறையின் அடிப்படையில தான் உங்களுக்கு சீட்டு வழங்கப்படுகிறது. சரி, ஓகே. இப்ப இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓசி என்பது ஓப்பன் காம்படிஷன். அந்த முப்பத்தி ஒரு சதவீதம் இருக்கு பாத்தீங்களா, அதுல யாரு வேணாலும் போட்டியிடலாம், யாரு வேணாலும் போட்டி போடலாம். அந்த முப்பத்தி ஒரு சதவீதம் என்பது பிசிக்கும் பொருந்தும், பிசிஎம்முக்கும் பொருந்தும், எம்பிசி, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி எல்லாத்துக்குமே பொருந்தும். ஆனா அந்த அந்த ஓசி மீன்ஸ் அந்த அவங்களுக்கு சில பேருக்கு கம்யூனிட்டி சர்டிபிகேட்டே இருக்காது. ஸோ அந்த ஓசியில வருவாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனை. மற்றவங்க எல்லாமே இப்ப பிசியில நீங்க இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், பிசியில இருக்கக்கூடிய இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு சதவீதமும் உங்களுக்கு தான், ஓசியில இருக்கக்கூடிய முப்பத்தி ஒரு சதவீதமும் உங்களுக்கு தான். அப்படி கூட நீங்க வச்சுக்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா ஒண்ணு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒண்ணு சொல்றேன். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ஜினியரிங் படிக்கலாம்னு ஆசைப்படுறீங்க, பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சு படிச்சு முடிச்சு விட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய கட் ஆஃப் என்னன்னு இன்ஜினியரிங் கட் ஆஃப் தெரியும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்குன்னு ஒரு ரேங்க் வந்து வெளியிடுவாங்க. எந்த படிப்பா இருந்தாலும் இன்ஜினியரிங்கா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அக்ரிகல்ச்சரா இருக்கட்டும், அதாவது வந்து எம்பிபிஎஸ் கூட நம்மளுடைய தமிழ்நாட்டுல ரேங்க் வெளியிடப்படும். அந்த ரேங்கின் அடிப்படையில உங்களுக்கு வந்து அந்த ஓசின்னு இருக்கு பாத்தீங்களா, அந்த ஓசியில ஃபர்ஸ்ட் வரக்கூடிய ஒரு முப்பத்தி ஒரு சதவீதம்னா ஒரு நூறு சீட்டு அப்ப இருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த அந்த மொத்த ஆயிரம் சீட்டா இருக்கலாம், பத்தாயிரம் சீட்டா இருக்கலாம், அதுல வந்து ஃபர்ஸ்ட் வரக்கூடிய ஒரு முப்பத்தி ஒரு சதவீதம் பேரு மொத வந்து ஓசியில தான் சீட்டெல்லாம் ஃபில் ஆனதுக்கு அப்புறம் மத்த எல்லாம் உங்களுடைய கம்யூனிட்டியில ஃபில் ஆகும். கம்யூனிட்டிக்குன்னு ஒரு ரேங்க் வெளியிடுவாங்க, உங்களுடைய ஜென்ரலா ஒரு ரேங்க் வெளியிடுவாங்க, கம்யூனிட்டிக்குன்னு ஒரு ரேங்க் வெளியிடுவாங்க. அதன் அடிப்படையில தான் உங்களுக்கு சீட்டு வழங்கப்படுகிறது. நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சுக்கணும்னா, அங்க ஓசியில இருக்கிறதும் உங்களுக்கு தான். நீங்க ஒரு பிசி கம்யூனிட்டியா இருந்தீங்கன்னா பிசியும் உங்களுக்கு தான். ஆனா அந்த ஓசிக்கு நீங்க போட்டி போடணும்னா அதிக அதிக ரேங்க்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு ஆயிரம் ரேங்க் வருதுன்னா அந்த ஆயிரம் ரேங்க்ல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு முப்பத்தி ஒரு சதவீதம் பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய சீட்டே எடுத்துட்டு போயிடுவாங்க. சரியா? இதுதான் இதுல இருக்கக்கூடிய விளக்கம்.
ஓகே, நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நீங்க உங்களுடைய கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய இட இடஒதுக்கீடை உங்களுக்கு நீங்க பெற்றுக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அதுல போட்டிருக்கு பாத்தீங்களா, எந்த சதவீதமோ அந்த சதவீதம் உங்களுக்கு கிடைச்சிரும். அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். B C, B C M, M B C, S C A, S T இருக்கு பாத்தீங்களா, இந்த இடஒதுக்கீட்டு இந்த சீட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஓசியில உள்ளதும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா ஓசியில உள்ளவங்க அதை மட்டும் தான் எடுக்க முடியும். அப்ப நல்ல கட் ஆஃப் வேணும். இப்ப கட் ஆஃபின் அடிப்படையில தான் இங்க தமிழ்நாட்டுல உங்களுக்கு சீட்டு வழங்கப்படுது. இதை பத்தி நான் தெளிவுபடுத்திட்டேன். இது வேலை வாய்ப்பா இருக்கட்டும், இது உயர்கல்வியில நீங்க வந்து ஒரு நல்ல கல்லூரியில சேருவதா இருக்கட்டும், எல்லாமே இதன் அடிப்படையில தான் உங்களுக்கு சீட்டு வழங்கப்படுகிறது. எந்த கல்லூரியா இருந்தாலும் அதுல இத்தனை சதவீதம், நூறு சீட்டுனா அதுல வந்து எத்தனை எத்தனை சீட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டிக்கெல்லாம் இருக்குன்னு ஒதுக்குவாங்க. அதன் அடிப்படையில உங்களுக்கு அட்மிஷன் நடைபெறுகிறது. புரிஞ்சிருச்சா? இது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ரிசர்வேஷன். இப்ப இப்ப அடுத்து போவோம், இந்தியா ரிசர்வேஷன். இந்தியா ரிசர்வேஷன்னா என்ன? அது வந்து பாத்தீங்கன்னா ஜேஇ மெயின்ஸ், ஜேஇ மெயின்ஸா இருக்கட்டும். இப்ப எம்பிபிஎஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் இந்தியா கோட்டா அப்படியெல்லாம் இருக்கு, ஆல் இந்தியா கோட்டா இருக்கு. அதுக்கப்புறம் சியூஇடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய லெவல்ல நடத்தப்படக்கூடிய என்ட்ரன்ஸ் நுழைவுத் தேர்வுகள் எழுதப்பட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய மத்திய பல்கலைக்கழகங்கள், அதுக்கப்புறம் தலை சிறந்த அதாவது நம்மளுடைய ஐஐடியா இருக்கட்டும், என்ஐடியா இருக்கட்டும், ட்ரிபிள் ஐடியா இருக்கட்டும், இதுலலாம் போய் படிக்கிறாங்க பாத்தீங்களா. இதுல போய் படிக்கிறதுக்கான இடஒதுக்கீடு எப்படி கடைபிடிக்கப்படுதுன்னா இந்த மாதிரி. இது வேலை வாய்ப்புகளும் இப்படிதான் இந்திய லெவல்ல கொடுக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளா இருக்கட்டும், எல்லாமே இது மாதிரி தான் கடைபிடிக்கப்படுது. General category, O B C N C L, E W S, S C, S T அப்படின்னு பிரிக்கப்படுது. ஜென்ரல்ல நாற்பது புள்ளி அஞ்சு சதவீதம், ஓபிசி என்சிஎலுக்கு வந்து இருபத்தி ஏழு சதவீதம், இடபிள்யூஎஸ்க்கு வந்து பத்து சதவீதம், அதுக்கப்புறம் எஸ்சிக்கு வந்து பதினஞ்சு சதவீதம், எஸ்டிக்கு வந்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம். இதுதான் நிறைய பேருக்கு புரியாது. இது என்னங்க இது தமிழ்நாட்டுல ஒரு மாதிரி இருக்கு, நான் என்ன கம்யூனிட்டின்னு எனக்கு தெரியும், இது என்ன இந்தியால வேற மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜென்ரல் என்பது பொது, எல்லாமே ஓபிசி என்சிஎல்லும் ஜென்ரல்ல வருவாங்க, இடபிள்யூஎஸும் ஜென்ரல்ல வருவாங்க, எஸ்சியும் ஜென்ரல்ல வருவாங்க, எஸ்டியும் ஜென்ரல்ல வருவாங்க. ஜென்ரல் என்பது பொது, எல்லாத்துக்கும் பொது. ஆனா ஓபிசி என்சிஎல் சர்டிபிகேட் நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா தான் அந்த இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடை நீங்க பெற முடியும். ஸோ இடபிள்யூஎஸ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல பின்தங்கி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து சதவீதம் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுவும் இடபிள்யூஎஸ் என்பது யாருக்கு? ஓ அந்த ஃபார்வர்டு கம்யூனிட்டி இருக்காங்களா, ஓசி, அந்த ஜென்ரல்ல வரணும். மத்த எந்த ஒரு ஓபிசி என்சிஎல்லையோ இல்லை எஸ்சி எஸ்டில வராம இருந்தாதான் அந்த இடபிள்யூஎஸ் வர்றாங்க. ஃபார்வர்டு கம்யூனிட்டி தான் அந்த பத்து சதவீதம் அவங்களுக்கு போகுது. அதாவது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிபிகேட்டே இருக்காது. அவங்க தான் அந்த இடபிள்யூஎஸ்ல இது வந்து எப்படி எதன் அடிப்படையில கொடுக்கப்படுதுன்னா, அந்த ஓபிசி என்சிஎல்லா இருக்கட்டும், இடபிள்யூஎஸ்ஆ இருக்கட்டும், இதெல்லாம் எதன் அடிப்படையில கொடுக்கப்படுதுன்னா அவங்களுடைய வருமானம், ஆண்டு வருமானம் எட்டு லட்சத்துக்கு குறைவாக இருக்கணும். இதன் அடிப்படையில இதை பத்தியெல்லாம் நீங்க ஓபிசி என்சிஎல் எதுக்குங்க நாங்க வாங்கணும், அந்த சர்டிபிகேட் வாங்கணுமான்னு கேட்டீங்கன்னா, ஓபிசி சர்டிபிகேட் உங்களுக்கு கொடுத்தாச்சுனாவே இந்த இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடை நீங்க பெற முடியும். அதுக்கு நீங்க போய் உங்களுடைய கம்ப்யூட்டர் சென்டர்ல கேட்கணும், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓபிசி என்சிஎல் சர்டிபிகேட் வேணும்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுப்பாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதை கொடுத்துட்டாங்கனாவே இந்த இடஒதுக்கீடை நீங்க பெற முடியும். அப்ப உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கங்க, ஓபிசி என்சிஎல் சர்டிபிகேட் எதுக்கு நீங்க வாங்கணும்னா, யார் இந்த ஓபிசி என்சிஎல் அப்படின்னு கேட்பீங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல பிசி, பிசிஎம், எம்பிசி இவங்க தான் இந்த ஓபிசி என்சிஎல் சர்டிபிகேட் வாங்கணும். அது எட்டு லட்சத்துக்கு வருமானம் குறைவா இருக்கணும். அதை வாங்கும் பட்சத்துல உங்களுக்கு ஓபிசி என்சிஎல்ல இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு சதவீத சீட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்குது. அதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். அதே போல இடபிள்யூஎஸ்க்கான அந்த சர்டிபிகேட், அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல பின்தங்கி இருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு பத்து சதவீதம் கொடுக்குறாங்க. அதற்கான சர்டிபிகேட் வாங்குனீங்கன்னா அந்த பத்து சதவீதமும் கிடைக்கும், நாற்பது புள்ளி அஞ்சு சதவீதமும் கிடைக்கும். எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு என்னன்னா, எஸ்சியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய தமிழ்நாட்டுல இந்த எஸ்சி என்பது எஸ்சிஏவும் வருவாங்க இதுக்குள்ள. இந்த எஸ்சிஏ சர்டிபிகேட் வச்சிருப்பீங்க சில பேர், அவங்களும் இதுக்குள்ள வருவாங்க. அதுல ஒரு பதினஞ்சு சதவீதம். ஸோ இந்த பதினஞ்சு சதவீதம் என்பது உங்களுக்கு வரும். பிளஸ் வந்து அந்த ஜென்ரல்ல இருக்கக்கூடிய நாற்பது புள்ளி அஞ்சு சதவீதம் உங்களுக்கு வரும். எஸ்டில இருக்கக்கூடிய ஏழு புள்ளி அஞ்சு சதவீதமும் வந்து பாத்தீங்கன்னா அந்த எஸ்டி மாணவர்களுக்கு வரும். புரிஞ்சிருச்சா? இதன் அடிப்படையில தான் இந்திய லெவல்ல இருக்கக்கூடிய ஜேஇ மெயின்ஸா இருக்கட்டும், ஆல் இந்தியால ஆல் இந்தியா கோட்டால இந்த எம்பிபிஎஸ்ல வந்து பதினஞ்சு சதவீத சீட்டு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரிகள்ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நூறு சதவீத சீட்ல, அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அங்க ஒரு ஒரு கரெக்டா சொல்லணும்னா அதுல ஒரு பதினஞ்சு சதவீத சீட் அங்க போகுது. அதுல வந்து பாத்தீங்கன்னா இதன் அடிப்படையில தான் சீட்டு வழங்கப்படுது. ஓகேவா? இந்த இடஒதுக்கீடும் உங்களுக்கு புரிய வேண்டும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுக்கு எல்லாமே தெரியும். இதெல்லாம் நல்லா தெரிஞ்ச ஒரு யூடியூப்லயே நம்மளுடைய பல வீடியோக்கள் இருக்கு. இன்ஜினியரிங் அட்மிஷனை பத்தி சொல்லியிருக்கோம். எல்லாமே இனிமே வருங்காலங்கள்ல இந்த வருடத்தை ஒரு பரபரப்பாவே மாணவர்களுக்கு நம்ம அமைச்சு கொடுக்க போறோம். அவங்களுக்கு என்னென்ன வழிகள் இருக்கு, படிப்புகளுக்கு என்னென்ன வழிகள் இருக்கு, எப்படி அவங்க கவர்மெண்ட் காலேஜுக்குள்ள போகணும், எல்லாத்தையும் பத்தி நம்ம தொடர்ந்து சொல்லதான் போறோம். இன்னும் ரொம்ப முக்கியமா நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு கல்லூரியிலையும் படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அந்த கம்யூனிட்டியில வர்றவங்களுக்கு ரெண்டரை லட்சம் அவங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும் உங்களுக்கு இலவசமான படிப்பை வந்து அந்த கல்லூரி செலவை வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழக அரசே ஏற்கிறாங்க. இது இல்லாம அரசு பள்ளியில படிச்ச மாணவர்களுக்கு இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடின் மூலமா நிறைய நலத்திட்டங்கள், நிறைய உதவிகளை வந்து பாத்தீங்கன்னா அரசு பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? இதனால வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி எல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மாணவர்களுக்கு எடுத்து சொல்லுங்க. சொன்னீங்கன்னா தான் புரியும். ஸோ இப்போ நான் இவ்வளவு சொல்லியிருக்கேன், இதை பத்தி உங்களுக்கு எனக்கு ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம். இன்னும் நீங்க இன்னொரு அஞ்சாறு வாட்டி பார்த்தாதான் இதை பத்தி புரிஞ்சுக்கலாம். இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. இதை பத்தி பேச வேண்டிய காலம் நெருங்கி கொண்டிருக்கிறதுன்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you, bye bye, T D.